உலகெங்கும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அக்டோபர் மாதத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐப்பசியும் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். ஐப்பசி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தீபாவளி. அந்த தீபாவளி திருநாள் எல்லாருக்குமான பண்டிகையாக கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த தீபாவளியை எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு நம்ம பன்னிரெண்டு ராசி என்பதற்கு பலன்களை பார்ப்போம். அதேமாதிரி தீபாவளி வழிபாடு பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து இனிப்பு மற்றும் புத்தாடைகள் அணிந்து தீபாவளி கொண்டாடுவது நல்லது. தீபங்களை நிறைய நிறைய ஏற்றி பட்டாசுகளை வெடித்து கொண்டாடுவது மிக சிறப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த இனிப்பு சம்பந்தமான விஷயத்திலையும் அந்த புத்தாடையிலும் கண்டிப்பாக உண்டு. அப்போ தீபாவளி அன்னைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிக்கும்போது உங்களுடைய கர்மா கழியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ள பொருள், அதை தேய்த்து குளிக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் குறைந்து அந்த புத்தாடைகள் அணியும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சிகரமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம். அன்னைக்கு கொண்டாடினீங்க அப்படின்னா நிறைய மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு அடுத்த நாள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமியை ஒரு நூற்றி எட்டு தடவை ஒரு நைவேத்தியம் பண்ணி ஒரு நூற்றி எட்டு மந்திரங்களை சொல்லி சொல்வது சிறப்பு. மந்திரங்கள் சொல்ல தெரியல அப்படின்னா மகாலட்சுமியை நமக அப்படின்னு மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது உங்களுக்கு எண்ணற்ற வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகப்படியான பொருளாதார சேர்க்கையும் பொருளாதார பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அதை எல்லாருமே செய்யலாம். இப்போ பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக குரு அதிச்சாரம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த அக்டோபர் மாதம். மற்ற கிரகங்களுடைய நகர்வும் இருக்குது. அப்போ அது என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கடக ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில நட்சத்திர அன்பர்கள். மற்றவங்களுக்காக ஓடி ஓடி எல்லா உதவிகளும் செய்து கடைசியில் நம்பிக்கை துரோகம் பெற்றவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். நிறைய பேருக்கு அஷ்டம சனியில மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய துரோகம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அதேமாதிரி உடல்நிலை பாதிப்பு, நிறைய பேருக்கு ஆப்ரேஷன், முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆப்ரேஷன் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சுகரு, பிபின்னு சொல்லி ஏதாவது உடம்புல ஏதாவது ஒரு வகையில் கத்தி வைக்காமல் ஒரு சர்ஜரி பண்ணாமல் யாருக்குமே இல்லை. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு போராட்டமான காலம் அப்படின்னா கடந்த இரண்டரை ஆண்டுகள் கண்டிப்பாக இந்த கடகராசி என்பதற்கு இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அவ்வளவு பிரச்சனை இருந்தும் அதை தாங்கக்கூடிய திறன், அதை சமாளித்து என்னாலேயும் வெளில வர முடியும் அப்படின்னு அந்த மனோதைரியம் கொண்டவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அந்த மனதைரியம் எப்படி வந்துச்சுன்னா, நீங்கள் மற்றவர்களுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம உதவினீங்க பார்த்தீங்களா, அந்த உதவிகள் தான் உங்களுக்கு நல்ல விஷயத்த கொடுத்துருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல நல்ல டாக்டரோ இல்லை நல்ல வேற ஏதோ பிரச்சனைகள் வந்தால் கூட யாராவது ஒருத்தர் சொல்லி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான ஒரு வழியை பார்த்துருப்பாங்க. அவ்வளோ பிரச்சனை இருக்குது சார், இல்லாமலாம் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டோம், வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான போராட்டம், வாழ்க்கையில் இது மாதிரி நான் போராடினதே கிடையாது. வேலையில் ரொம்ப அசால்ட்டாக நான் ஒரு வேலைக்கு போயிட்டு வருவேன், எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ஒரே பிரச்சனை பிரச்சனை, நெருக்கடி நெருக்கடி, டார்ச்சர் தாங்க முடியல, வெளியில் சொல்ல முடியல, அதான் பெரிய பிரச்சனையே. வெளில சொல்ல மாட்டீங்க, அதான் பெரிய ப்ராப்ளம். வெளில கொஞ்சம் நாலு பேர் டிஸ்கஸ் பண்ணுங்க, பிரச்சனைகள் இருக்குது, இதை எப்படி சமாளிக்கணும்னு பேசுனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவீங்க. அது இல்லாதனால தான் நிறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், நிறைய பேருக்கு உடல் சுகரில் எல்லாம் ஏறினது காரணமே. அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். காரணம் என்ன, கேந்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு. மாச பிற்பகுதியில் அவர் திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு போயிடுச்சு. ரெண்டுமே பெரிய சப்போர்ட். கேந்திர திரிகோணத்தில் ஒரு கிரகம் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் கடகராசி என்பவர்களுக்கு கேந்திராதிபதியும் திரிகோணாதிபதியும் செவ்வாய், அவர் யோகாதிபதியும் கூட. அவர் நல்ல இடத்துல இருக்கும்போது நீங்க நினைச்ச விஷயங்கள் கை கூடக்கூடிய நேரம். அப்ப வேலை இல்லையா, வேலை கிடைக்கும். வேலையில ஏதாவது பிரச்சனையா, அந்த பிரச்சனைகள் தீரும். வேலை மாற்றம் வேணுமா, அந்த மாற்றம் கிடைக்கும். நிறைய பேர் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினச்சி ட்ரை பண்ணி சில இடத்துல பணத்தெல்லாம் கட்டி ஏமாந்துருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இப்போ வெளிநாடுக்கு வாய்ப்பு வேற ஏதாவது ஒரு வகையில் வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு, சூழ்நிலை உண்டு, அதை செய்து கொள்ளலாம். மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி படித்து முடித்த மாணவர்களுக்கு சில பேருக்கு வேலை இல்லை, அங்கேயுமே அங்கேயே ஏதோ ஒரு டெம்பரரியாக வேலை செஞ்சு அப்படியே காலத்தை ஓடிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பர்மனெண்ட்டாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் வெளிநாட்டிலே இருக்கேன் சார், ஆனாலும் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் பிரச்சனை தான், ஒரு நிம்மதி இல்லை, எனக்கும் வேலை போய் என் மனைவிக்கும் வேலை போயிடுச்சு, அதில் வேறு வீடு வேறு வாங்கிட்டு வாங்க, லோனை கட்ட முடியல, பயங்கரமான பிரச்சனை, மாட்டிக்கிட்டோம், என்ன பண்ணுறது தெரியல, கோவிலில் கூட கஷ்டப்படல நாங்கள், இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய கடகராசி என்பர்கள் இருக்கீங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். உங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்கள் மனைவிக்கு வேலை கிடைக்கும். இல்லை சார் நான் மட்டும்தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா திடீர்னு எங்கேயா சண்டை கிண்டை போட்டு வேலையை விட்டுன்னு இருப்பீங்க. ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம், ஏதாவது ஒரு மேனேஜர்ஸ் ப்ரெஷர்னால வேலையை விட்டுருப்பீங்க. சில பேருக்கு வேலை போயிருக்கு, வேலையிலேருந்து திடீர்னு டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே அங்கேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தைக்கான முயற்சிகளை செய்யலாம். இரண்டாம் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான தருணம், அதையும் செய்து கொள்வது சிறப்பு. திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மனைவி மூலமாக கணவர் மூலயமா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். கடந்த அந்த அஷ்டம சனியில் ஒரு நம்பிக்கை துரோகமோ இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு பழக்கத்துக்கு ஆளாகி அவங்க ஒரு மனநிலை மாற்றம் ஏற்பட்டு உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ சரியாகுது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணினா சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் சேர்ந்து வாழ்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, டைவர்ஸ்லாம் போயாச்சு, அது கிடைச்சா போதுன்னு இருக்கேன் அப்படின்னா அதற்கான தீர்வுகளும் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கொடுக்கும். இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறைகளில் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம். வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். வெளிநாட்டிலேருந்து நீங்கள் மற்ற கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணலாம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் குறையும். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பணம் வந்து சரி நம்ம கொஞ்சம் ஹவுசிங் லோனை கட்டிடுவோம், அதிகமாக கொஞ்சம் அதிகமாக கட்டினா தான் கம்மியாகும்னு சொல்கிறாங்களே வட்டி அப்படின்னு கட்டுறதுக்கு யோசனை பண்ணுவீங்க. அது மாதிரி கார் லோன் முடிக்கிறதுக்கான நேரம், இல்லை ஒரு இதான் நகை திருப்பதுக்கான வாய்ப்புகள் வரும். அதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம் நாட்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி. அந்த நாட்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாகிரதையாக இருங்க, தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபட வேண்டாம். இந்த மாதம் நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி அக்டோபர் ஒன்பது பத்து மற்றும் இருபது இருபத்தி ஒன்றாம் தேதியில் உங்களுக்கு எல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கும். எல்லா முயற்சிகளும் செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். நிறைய கடகராசி என்பர்கள் ஏற்கனவே முருகனை வழிபாடு பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் அதை தீவிரப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் பிரச்சனைகள் ஆரோக்கியம் நல்லா சீராகும். திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பணம் பிரச்சனை முதல்ல குறையும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில மாத பலன்கள் சொன்னால் நடக்கலை, அது காரணம் உங்களுடைய கர்ம வினைகள் ஏதோ அதிகமாக இருக்கிறதுனால தான் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. அதே போல் தசாபுத்தி, சில பேருக்கு ராகு தசை மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கு.
சனி தசை பாதிப்பை கொடுத்துருக்கு. சுக்கிர தசை நடந்துமே சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு கர்ம வினைகள் காரணமாக தான் கஷ்டப்படுறீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும் அப்படி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான பிடிஎஃப்ல அதில் பலன்கள் வராது, வெறும் ஜாதகம் மட்டும்தான் எழுதியிருக்கோம். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம வினைகளை சுட்டி காட்டக்கூடிய முக்கியமான பிரசன்ன வகுப்புகள், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், கோவில்களுக்கு எப்படி பார்க்கறது, எந்த தெய்வத்தை நிர்மாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசன்னங்கள், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.